Hi friends, welcome to Thilakas kitchen. நான் இன்றைக்கி இறால் பிரியாணி செய்து காட்ட போகிறேன். பாஸ்மதி அரிசியில் ஒரு 2 பேருக்கு அளவான பிரியாணி. இப்போ இதுக்கு 1/4 கிலோ இறால் எடுத்துருக்குறோம், 2 பெரிய வெங்காயம், 2 மேசக்கரண்டி அளவு தயிர் எடுத்துருக்குறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, கொத்தமல்லி, 2 தக்காளி பழம், 3 பச்சை மிளகாய், கருவேப்பட்டை 2-3 பீஸ், ஏலக்காய் 4, கராம்பு. இதுக்கு இவ்வளவு தான் தேவை. நான் இது ரொம்ப காரமாலாம் செய்யலை. இது பாஸ்மதி அரிசி ரொம்பவும் இல்லை, ஒரு 1/4 கிலோ அரிசி 2 பேர் சாப்பிட்ற மாதிரி. இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன் நான் உங்களுக்கு. இதுக்கு நான் மிச்சம் காரமெல்லாம் சேர்க்காம இன்றைக்கி சரியான சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போனா இறாலை முதல்ல வந்து நான் வந்து வெறும் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் சேர்த்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நான் முதல் எடுத்துக்கொள்ளுவேன். ஏன்னா இந்த இறால் வந்து இறாலோட இந்த பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். அப்போ லேசாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நான் எடுத்து வச்சுட்டு தான் அந்த எண்ணெயிலே தான் நான் பிரியாணியை செய்ய ஆரம்பிப்பேன். இப்போ இதுக்கு உப்பு தூள், மஞ்சள், மிளகாத்தூளெல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன்.
இந்த இறால் இப்போ பொரியுது. இதை நான் இப்போ ஒரு வேறு ஒரு டிஷ்ஷுக்குள்ளே எடுத்து வைக்க போகிறேன். இப்போ இந்த எண்ணெய்க்குள்ளேயே நான் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வதக்கி பிரியாணிக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இறாலெல்லாம் நான் வேறு டிஷ்ஷுக்குள்ளே மாற்ற போகிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். அடுப்பை ஆன் பண்ணுறேன். இதுக்கு வெங்காயம் வந்து சேர்க்க போகிறேன். அந்த இஞ்சி பேஸ்டோடையே சேர்க்க போகிறேன். இப்போ இது நல்லா வதங்கி ஃப்ரை ஆகட்டும். வெங்காயமும் பூண்டும் பச்சை வாசனை போகட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கி கொண்டு வர்றது, பச்சை வாசனையும் போகுது. இப்போ இதுக்குள்ள பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் 2 உடைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன் நான். இது கருவேப்பட்டை, ஏலம், கராம்பு இதையும் சேர்க்க போகிறேன். நான் இதுக்கு கரம் மசாலாவும் சேர்ப்பேன். இதையும் சேர்க்க போகிறேன். இப்போ இது போட்டு கொஞ்சம் அந்த வாசனை வரும் வரைக்கும் பொரியட்டும். புதினா சேர்க்க போகிறோம். இது எங்களோட கார்டனில் உள்ள புதினா செடியிலேருந்து நான் ஆஞ்சி கொண்டு வந்து பிரியாணிக்கு சேர்க்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறேன்.
பிரியாணியில் அந்த 2 இலையும் சேர்க்குறேன். இப்போ 2 தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ நான் நெருப்பை கொஞ்சம் குறைக்க போகிறேன். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டுது. வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டுது. வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்க நான் இதுக்கு தயிரும் சேர்த்து உப்பும் சேர்த்து மஞ்சள், எங்களோட குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி செய்துட்டு அது கொஞ்சம் பச்சை வாசனை எல்லாம் போகத்தான் நான் அரிசியை அதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். நான் இந்த தயிரை சேர்க்குறேன். தயிரை சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அடுப்பில் அதையும் வதக்கி எடுக்கணும். நாங்கள் தயிருக்கு பதிலாக கட்டி தேங்காய் பாலும் சேர்ப்போம். இந்த தயிர் சேர்க்கறதுக்கு பதிலாக கட்டி தேங்காய் பால் எடுத்து அதில் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சி அதையும் நான் பிரியாணிக்கு நாங்கள் சேர்க்குறது. அப்படி அது ஒரு வகையான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு சேர்க்கலாம். மஞ்சத்தூள் சேர்க்குறோம். நான் கரம் மசாலாவும் சேர்க்குறேன். இந்த கரம் மசாலா நான் வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம். இது நான் செய்தது. அதை போயிட்டு நீங்கள் பாருங்கள். நான் உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பி விடுறேன். இப்போ நான் அந்த எலுமிச்சம்பழம் நான் இதில் சேர்க்க போகிறோம். பாதி எலுமிச்சம்பழம்.
குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் ஒரு தேக்கரண்டி தான் சேர்க்குறேன். காரம் ரொம்ப சேர்க்கல. நான் இந்த பாஸ்மதி அரிசியை நான் அதுக்குள்ளே சேர்க்குறேன். இதுக்கு ஒரு கப் அரிசி சேர்த்துருக்குறேன். இது கொஞ்சம் எண்ணெய்க்குள்ள கொஞ்சம் நான் வதக்கி எடுத்த பிறகு கொஞ்சம் தண்ணியெலாம் வற்றின பிறகு தான் இதுக்கு தண்ணி அளவாக சேர்ப்பேன். இல்லாட்டி சோறுக்கு தண்ணி கூடிரும். ஏன்னா அதுக்குள்ளேயும் தண்ணி இருக்குது. அப்போ அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். சோறும் வதங்கி தண்ணியும் வத்தட்டும். இப்போ பாருங்கள், இந்த அதில் இருக்க தண்ணியெல்லாம் வத்துது. அந்த தண்ணி வத்தின பிறகு தான் நான் பிரியாணிக்கு அளவாக தண்ணி சேர்ப்பேன். ஒரு கப் ரைஸ் சேர்த்துருக்குறேன். நான் 2 கப் தண்ணி பதில் சேர்க்க போகிறேன். 2 கப் ஃபுல்லாக தண்ணி சேர்க்க மாட்டேன், கொஞ்சம் மட்டமாக தான் சேர்ப்பேன். நான் தண்ணி ஃபுல்லாக சேர்க்கலை, அரிசி ஃபுல்லாக சேர்த்தேன் நான். இப்போ இதுக்கு ஒரு கப் சேர்க்குறேன், இன்னும் ஒரு கப் சேர்க்க போகிறேன். இப்போ ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி. நான் தண்ணி ஃபுல்லாக சேர்க்கலை. இப்போ இதை கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருவேன். நான் நெருப்பை நல்லா கூட்டி வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் நெருப்பை அப்படியே குறைச்சிட்டு வருவேன். ஏன்னா அந்த கொஞ்சம் சோறு அவியணும். நான் இப்போ இதை கொஞ்சம் மூடி வைக்கிறேன். இப்போ மூடியை திறந்து நான் பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் மூடி வைக்கிறேன். இப்போ தண்ணியும் வற்றி கொண்டு வருது, சோறும் அவிஞ்சு கொண்டு வருது. இப்போ நெருப்பை கொஞ்சம் நான் குறைக்க போகிறேன், குறைச்சி விட போகிறேன் நெருப்பை. நான் இப்போ இந்த இறாலையும் இதுக்குள்ளே சேர்த்துருவேன். இப்போ பிரியாணியை பார்ப்போம். இப்போ தண்ணியெல்லாம் அளவாக வந்துட்டு பாருங்கள். ஒரு கப், எந்த கப்புக்கு ஒரு கப் நாங்கள் பாஸ்மதி அரிசி எடுத்தாலும் அதே கப்பில் 2 கப் தண்ணி நாங்கள் வந்து கொட்டை கொட்டை எடுக்கக்கூடாது. கொஞ்சம் டம்ளர்லேருந்து கொஞ்சம் குறைய தான் சேர்க்கணும். ஏன்னா பாஸ்மதி அரிசி வந்து டப்புன்னு அவிகிற ஒரு அரிசி. எந்த அரிசி சேர்த்தாலுமே கொஞ்சம் சோறு வந்து குழையாமல் இருக்கணும் பிரியாணிக்கு. அப்போ தான் அந்த சாப்பிடக்குள்ள உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பிரியாணி ரெடி ஆகிட்டுது. இப்போ பாருங்கள், நல்லா வந்துடுது. சோறு களியாகவும் இல்லை, குழையவும் இல்லை, உடையவும் இல்லை, அப்படியே இருக்குது. இப்போ நான் இதை சர்வ் பண்ண போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணுறேன்.
கொத்தமல்லியில் கொஞ்சம் தூவி விடுறேன். இதுக்கு நெய்யும் கொஞ்சம் சேர்க்குறேன். நெய் எல்லாம் கட்டி ஆகிட்டுது, குளிர் தானே கொஞ்சம் இறுகிட்டுது. இப்போ இதுக்கு நெய்யும் ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த இறால் பிரியாணி ரெடி ஆகிட்டுது. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.